தெருவுக்கு தெருவு சாராய கடையை திறந்து வச்சிருக்கீங்க. இது இல்லாம புது புதிய சாராய ஆலையை திறந்து வச்சிருக்கீங்க. இளைஞர்களை எந்தவித சிந்தனையும் பொது சிந்தனைக்கு உட்படுத்த கூடாதுன்னு அவனுக்கு கஞ்சா அப்படின்னு எல்லா போதை வஸ்துகளும் இங்க எளிமையா கிடைக்குது. இது அனைத்து காவல்துறைக்கும் தெரியும், அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரியும். புதுச்சேரியில் இருக்கிற அதிகாரி இல்ல, ஆட்சியாளர்கள் இதுக்கு முழு முழு காரணம். ஒட்டுமொத்த புதுச்சேரியை நாசமாக்கிட்டு காசுக்காக சாராய கடை தந்துட்டீங்க, காசுக்காக மின்துறையை தனியாருக்கு வித்துட்டீங்க, காசுக்காக இடஒதுக்கீடு புதுச்சேரி தமிழ்நாடு வந்து ஏற்றுக்கொள்ளாத 10% இடபிள்யூசி இடஒதுக்கீடுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத புதிய கல்விக் கொள்கைக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. அப்ப எந்தவித தமிழர் நலனையும் அக்கறை கொள்ளாத ஒரு தாய்மொழியில் இங்க கல்வி கற்க முடியுதா? தாய்மொழி பேசுறதுக்கு இருக்குதா? இங்க இருக்கிற அலுவலகங்கள் ஆட்சி மொழியில, அலுவல் மொழியில, வழிபாட்டு மொழியில எதுலயாவது தமிழ் இருக்குதா? ஆனா இங்க வந்து நீங்க ஆள்றவங்க தமிழர் மண்ணின் மைந்தர்கள், வெக்கமா இல்ல? அனைத்து ஒட்டுமொத்த உரிமையும் அந்நியர்கள் விட்டு கொடுத்துட்டு அங்க ஆட்சியாளர்கள், பாசிச ஆட்சியாளர்கள் modi, அமித்ஷா அங்க என்ன சொல்றானோ, ஐயோ அமித்ஷா சொல்லிட்டாரு இங்க 10% இடஒதுக்கீடு உயர் சாதிக்கு கொடுத்தாகணும், ஐயோ modi சொல்லிட்டாரு இங்க இருக்கிற கல்வி வளாகத்துல ஒட்டுமொத்தமா தமிழ் வழியில கல்வி ஒழிச்சிட்டு.